Hi everybody, Kabali பின்னுக்கு தள்ளிய கூலி, கூலியிடம் அடி வாங்கிய வார் டூ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலையில பாத்தீங்கன்னாக்கா கடும் போட்டி நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கும் வார் டூக்கும். இப்போ சூப்பர் ஸ்டாருக்கு போட்டி சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்றப்பல கபாலி ரெக்கார்டை இப்போ முறியடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கபாலி தான் பிரீமியர் ஷோல அதிக வசூல் செய்த படமாக இருந்தது. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஃபாஸ்டஸ்ட் ஒன் மில்லியன் அப்படின்ற ஒரு புதிய ரெக்கார்டை கிரியேட் பண்ணியிருக்கு. இது ஃபர்ஸ்ட் நம்ம தலைவருடைய படம் தான் இந்த ஒன் மில்லியனை அச்சீவ் பண்ணிச்சு. அதை விட ஃபாஸ்டா ஒன் மில்லியனை கடந்து இப்போ பாத்தீங்கன்னா புதிய சாதனையை படைச்சிருக்கு கூலி அப்படின்னு சொல்லலாம். இந்த பாருங்க, fastest one million dollar in U S A North America இதை நினைச்சிருக்கேன் பாருங்க. இதாங்க தலைவர், அவருடைய ரெக்கார்டை அவர் தான் முறியடிப்பாரு. கபாலியுடைய ரெக்கார்டை முறியடிக்க என்னென்ன கோல்மான்லாம் பண்ணாங்க, ஆனா ஒண்ணுமே பண்ண முடியல. அதே மாதிரி ஜெயிலருடைய ரெக்கார்டை முந்தணும் அப்படின்னு என்னென்னலாம் பண்ணாங்க உங்களுக்கு தெரியும். அவங்களே டிக்கெட் வாங்கினாங்க. யாரு ப்ரொடக்ஷன் அந்த டிஸ்ட்ரிபியூட்டரே வாங்கி அதை வந்து வெளியில எல்லாருக்கும் இலவசமா கொடுத்தாங்க. என்னென்ன கோல்மான் பண்ணாங்க அப்படின்றத திருப்பி நம்ம சொல்ல தேவையில்லை. நாங்களும் போட்டிக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. வார்டுடைய நிலைமைய பாருங்க. கூலி பார்த்தீங்கன்னா one point zero six million. அது வந்து நேத்து உள்ள இது அப்டேட்டுங்க, நேத்து முந்தா நேத்து உள்ளது. ஓகேங்களா? இது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் கடந்து போயிருக்கும். One point two two one point three அப்படி போயிருக்கும். சரி, வார் டூ என்ன நிலைமை பார்த்தீங்கன்னாக்கா வெறும் நூத்தி எழுபத்தி எட்டு கே தாங்க டிக்கெட் வசூல் பண்ணிருக்கு. அவ்வளவுதாங்க. இதுதாங்க அதனுடைய நிலைமை. நூத்தி எழுபத்தி எட்டு கே டாலர் தான். இங்க பாத்தீங்கன்னா one point zero six million dollar வசூல் பண்ணிருக்கு. இதுதான் தலைவருக்கும் மற்ற நடிகர்களுக்கும் உள்ள வித்தியாசம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய ஆடியோ லான்ச் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறரை மணிக்கு சன் டிவில ஒளிபரப்பாக போகுது அப்படின்ற தகவல் வந்திருக்கு. எது எப்படியோ போடுறா வெடிய அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தலைவருடைய அந்த தகவலை நம்ம சொல்லி தான் கேள்விப்பட்டோம். ஆனா தலைவர் வாயாலே சொல்லக்குள்ள எப்படி இருக்கும், அதை நேரடியா பார்க்கக்குள்ள எப்படி இருக்கும். ஆமாங்க, தலைவர் தன்னுடைய வாழ்க்கையில நடந்த அந்த உண்மையான சம்பவங்களை அங்க பகிர்ந்திருந்தாரு. மற்றவங்களுக்கெல்லாம் அது ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும் அப்படின்றதுக்காக. தலைவர் எப்போதும் மற்றவங்களுக்காக வாழக்கூடியவர் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆமாங்க, இப்போ எழுபத்தி நாலு வயசு எழுபத்தஞ்சு வயசு ஆகும் போது இப்போ வரைக்கும் அவர் ஏன் நடிக்கணும்? ஏன்னா மக்களை மகிழ்விக்கணும். ஐம்பது வருஷமா நம்மளை சந்தோஷப்படுத்திட்டு இருக்காரு. ஒரு கலைஞன் ஐம்பது வருஷமா தன்னை தன் துன்பங்களை மறந்து அவர் உடம்புல எவ்வளோ ரண வேதனை, என்னென்ன ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்காரு, வயசாயிடுச்சு, நம்மளால இந்த வயசுல நிக்க முடியாது, நடக்க முடியாது. ஆனா தன் ரசிகர்களை குசிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு வரைக்கும் நம்மளை மகிழ்வித்து கொண்டு இருக்கிறார். எல்லாரும் நினைக்கலாம் பணம் சம்பாதிக்கிறாரு, அவ்வளோ கோடி இவ்வளோ கோடி. இல்லைங்க, அவருக்கு இன்ட்ரெஸ்ட் எல்லாரையும் மகிழ்விக்கணும், அதுதாங்க அவருடைய கடமையாக அவர் வச்சிருக்காரு. ஆனா அவர்கிட்ட இல்லாத பணமாங்க, அவர்கிட்ட இல்லாத புகழா சொல்லுங்க? பேருக்கும் புகழுக்கும் அவர் என்னத்துக்கு கஷ்டப்படணும்? அவர்கிட்ட அவர் உச்சம் தொட்டுட்டார், லெஜண்டுங்க. அவர் யாருக்கிட்டையும் போட்டி போடணும் அவசியமே இல்லை. ஆனா இங்க இருக்கிற சில தற்குறிங்க அவர் கூட போட்டி போட்டு இருக்குதுங்க. மூளையே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். தலைவன் அப்படின்னா யாருங்க? தொண்டை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். இப்ப இருக்கிற தலைவன் எவங்க தொண்டை நல்லா இருக்குன்னு நினைக்கிறான் சொல்லுங்க? அவன் அவன் நல்லா இருக்கணும். இன்னைக்கு ஒருத்தர் அரசியலுக்கு வராரு, நடிகர். எதுக்கு வராரு அப்படின்னா ரீசன் என்ன தெரியுங்களா? அவருடைய படங்களை ஓட ஓட மாறுறாங்களாம், இங்க பொலிட்டிக்கல் வந்து டிஸ்டர்ப் பண்றாங்களாம், அதனால அவர் வராரு அரசியலுக்கு. அப்போ யாருக்கு லாபம்? இவரு தன் படத்தை ஓட விடணும், தான் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக அரசியலுக்கு வர்றாரு. அதே தலைவர் பாத்தீங்கன்னா மத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றது மோட்டிவேஷன் பண்ணிட்டு இருக்காரு, தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்துகிட்டு இருக்காரு. இதாங்க தலைவருக்கும் தலைவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். தலைவர்னா தொண்டை நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், அது தலைவர் நினைக்கிறாரு. அது மட்டும் இல்ல, தலைவர்னா யார் தெரியுங்களா? ஒரு பொது மேடையில போயிட்டு எல்லாரும் நிக்கிறாங்கன்னா ஆனா கண்ணு அவர் மேலதான் இருக்கும். நீங்க பாருங்க, எங்க இருக்கிற எல்லா நடிகரையும் எல்லா பிரபலத்தையும் கூப்பிட்டு வந்து நிக்க வைங்க, ஆனா எல்லாரு கண்ணும் தலைவரை தான் தேடும். அதுதாங்க தலைவர். சும்மா நானும் தலைவர் நானும் தலைவர் சொல்லுறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சரி, அதெல்லாம் டீப்பா போக தேவையில்ல. இப்போ தலைவருடைய இந்த ஆடியோ லான்ச்சு ஏன் எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னா, தலைவர் அவருடைய வேதனைகளை பகிர்ந்திருக்காரு. ஆமாங்க, அவரு சின்ன வயசுல நான் கண்டக்டா இருந்தது முன்னாடி நான் கூலியா இருந்தேன். அப்போ நான் மூட்டை தூக்கிட்டு இருக்குள்ள ஒருத்தர் இந்த லக்கேஜை தூக்கி வைக்கிறீங்களா, ரெண்டு ரூபா கொடுக்குறேன் அப்படின்னாரு. இது எங்கேயும் நம்ம கேட்ட குரலா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அவருடைய காலேஜில் படிச்சவர். அந்த காலேஜில் படிக்குள்ள தலைவர் அவரை நல்லா வச்சு செஞ்சிருக்காரு. அதை எல்லாத்தையும் சேர்த்து அவர் என்ன கேட்டார்னா, நீ என்ன ஓட்டு ஓட்டுனா என்ன, இன்னைக்கு கூலி மூட்டை தூக்குற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமா பேசியிருக்காரு. தலைவர் முதல் முதல்ல அழுதது அன்னைக்கு தான் அப்படின்றத பகிர்ந்திருந்தார். நல்லா படிச்சிருந்தா இந்த அளவுக்கு பேச்சு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை அன்னைக்கு உணர்ந்தார். ஆனா ஏதாவது சாதிக்கணும் அப்படின்ற வெறி இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறார். இதை எல்லாத்தையும் நம்ம மக்கள்கிட்டயும் நம்ம இளைஞர்கிட்டையும் கொண்டு போய் விதைக்கிறாரு. நாளைக்கு நீங்க மரமா வரக்குள்ள நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இவர் தாங்க தலைவர். இன்னொன்னு முக்கியமா அவர் சொன்னது, அதை நேரடியா நம்ம கேட்கணும். தலைவர் சொன்னது, எனக்கு இந்த மரம் எப்பெல்லாம் சாயுதோ அப்பெல்லாம் தூக்கி பிடிக்கிறதுக்கு என் ரசிகர்கள் அவங்க காலில் அவங்கள பாதம் தொட்டு நான் வணங்குறேன் அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தார். இதெல்லாம் நேரடியா சன் டிவியில பார்க்கக்குள்ள எப்படி உங்களுடைய ஃபீலிங் இருக்கு அப்படின்றத கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இப்பவே நினைச்சாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் தான் இருக்கு. யாரெல்லாம் சன் டிவியில தலைவருடைய ஆடியோ லான்ச்சை பார்க்க போறீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.